Ramesh Sethuraman, AIADMK ஒரு வலிமையான கூட்டணியை இன்னும் முழுமையாக கட்டமைக்காமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவுக்கு மக்கள் பாடம் புகட்டுவார்கள் அப்படின்னு சொல்றாங்களே.
அதாவது ரெண்டு விஷயங்கள். ஒண்ணு,
இன்று திமுக அதன் கூட்டணி, அவர்களோட கூட்டணிக்குள் நடப்பது என்ன? ஆனா தேர்தல் களம்னு வந்துட்டா அது இந்த மக்கள் மேடைன்னு சொல்லும் போது அங்கே நடக்கிறது என்ன, அதை முதல்ல பார்ப்போம். அடுத்தது அதிமுக. இந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும் கூட்டணி இன்டாக்டா இருக்கா, இருக்கு, எப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்கு சத்தியம் கூறுவதற்கு அங்க கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் ஒரு பக்கம் என்ன சொல்றாங்க, நாங்களே வந்து திமுகவை எதிர்த்து நாங்க பேசுறோம் சொல்றாங்க. அப்படின்னா என்ன, கூட்டணியில மற்ற கட்சிகள் என்ன சொல்றாங்களோ அதை அதை வந்து பல போராட்டம் நடத்தி தான் வந்து அவங்க விடுவிக்க வேண்டியிருக்கு. தோழமைகள் கூட பண்ண முடியலங்கிற மாதிரியான நிலைமை ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இவங்க என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, திமுக போன்ற கட்சிகள் பொதுவாகவே ஆஹ் பல விஷயங்கள்ல வந்து என்ன சொல்றாங்க, இந்துத்துவா அப்படிலாம் பேசி எதிர்த்து பேசுறோம், நாங்க வந்து திமுக பெருமையா சாப்பிட்டோம் ஒரு பக்கம் பேசுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து என்ன சொல்றாங்கன்னா கொள்கை கோட்பாடு அப்படின்லாம் பேசுறாங்க. ஆனா அதுக்கு எனக்கு முன்னாடி பேசிய சகோதரர்கள் பல உதாரணங்கள்லாம் கொடுத்தாங்கன்றத பார்க்கணும். அது வந்து கம்யூனிஸ்ட் தலைவர்கள் என்னெல்லாம் பேசுறாங்கன்றது இன்னைக்கு நம்ம பாக்குறோம். அதே சமயத்துல என்ன சொல்லிட்டு இருக்காங்க இந்த கூட்டணி கட்சிகள், நாங்க கடந்த முறை கேட்ட சீட் மாதிரி இந்த முறை கேட்க மாட்டோம், இந்த வாட்டி அதிகமா கேட்கணும், எங்களுடைய இதெல்லாம் வளர்ந்துருக்கு, இந்த மாதிரி ஆயிரம் விஷயம்.
சரி,
இவங்களுக்கு போக்கிடம் கிடையாது. ஒரு உதாரணத்துக்கே சொல்றேன், கடந்த முறை அதிமுக
இல்ல அப்ப அப்ப இன்டாக்டா தான் இருப்பாங்களா? இன்னொரு இடத்துக்கு போக முடியலன்னா இன்டாக்ட்
இல்ல இல்ல ஆமா, வேற வழி இல்ல. ஏன்னு சொல்றேன், மக்கள் நல கூட்டணின்னு ஒண்ணு முயற்சி
அப்ப வலிமையா இருக்குன்னு தானே அர்த்தம். இன்னொரு அணிக்கு போக முடியாது சூழல்ல இருக்கிறார்கள் என்றால் திமுக அணி வலிமையா இருக்குன்னு தானே அர்த்தம்.
எங்க திமுக காங்கிரஸ் மற்றும் ஏனைய கட்சிகள் ஐஎன்டிஏ கூட்டணியில இருக்காங்க. அதுக்காக கூட்டணி வலுவா இருக்கு அர்த்தமா? இன்னைக்கு ஐஎன்டிஏ கூட்டணியோட நிலைமை என்ன? அப்படித்தான் இந்த திமுக கூட்டணி இருக்கிறது இங்க மாநிலத்துல.
சரி சார், இப்போ இல்ல இருநூறு தொகுதிகள் இந்த பக்கம் அதிமுக வலிமையான ஒரு கூட்டணியை இன்னும் கட்டமைக்கல.
ஒரு உதாரணம்
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலுக்கு முன்பாகவே கம்யூனிஸ்ட் கட்சிகள் அரசை எதிர்த்து போராட்டம் நடத்திட்டு தான் இருந்தாங்க, விசிக போராட்டம் நடத்திட்டு தான் இருந்தாங்க. ஆனா தேர்தல்னு வரும்போது திமுகவோடு இணைந்து தான் செயல்பட்டாங்க. இப்பவும் அதை மாதிரி சொல்றாங்க. இன்னொரு அணி பார்த்தீங்கன்னா அங்க பாஜக கூட்டணியில இருக்கிறாங்க, அது இவர்களுக்கு அந்த கொள்கை ஒத்து வராது. அப்ப இந்த அணியில தானே வலுவா இருப்பாங்க.
இல்ல இல்ல, இதுதான்
சரி, நான் இன்னொரு விஷயம் கேட்கிறேன் சார். இதுக்கு மாற்றாக எடப்பாடி பழனிசாமி என்ன வியூகம் வச்சிருக்கிறார்? இந்த பக்கம் ம்
இல்ல, அதுதான் சொல்றேன். ஒரு நிமிஷம் நான் சொல்லிடுறேன். ஓ, கடந்த முறை விசிகாவோ இல்லைன்னா வந்து திமுக இருக்கக்கூடிய கட்சிகள் என்ன சொன்னாங்க, பாஜக உங்களை கபலீகரம் செய்து விட்டு சொல்லிட்டு என்ன சொன்னாங்க அப்படின்னு
ம்
பாஜக திமுக அதிமுக வந்து இல்லைன்னா வந்து ஒரு மதவாத கட்சியுடன் கைகோர்த்துக்கிறது, அங்க வெளில போயிட்டு சொன்னாங்க. யாரு? பல இஸ்லாமிய மதவாத கட்சிகளுடன் கைகோர்த்து இன்றும் அரசியல் செய்து கொண்டிருக்கிற விசிகா மற்றும் திமுக அந்த கூட்டணி கட்சிகள் இருக்கக்கூடிய பண்றோம். இதை சொல்லிவிட்டு பாஜக சரி ஒருவேளை அதான் போல இருக்கு, அதனாலதான் நமக்கு இஸ்லாமிய ஓட்டுகள் வரலைன்னு நினைச்சிட்டு அந்த இமேஜினரி ஓட் பேங்க், ஒரு கற்பனை வாக்கு வங்கியை நோக்கி நகர தொடங்கியது அதிமுக. அதனால என்ன ரிசல்ட் வந்தது? ஒண்ணும் வரல, இன்னும் நிலைமை மோசமாக. என்ன பண்ணாங்க அப்புறம் முடிவு பண்ணி உண்மையான நம்மளோட கரெக்டா இருக்கக்கூடிய நேச்சுரல் அலை பக்கமே போயிடலாம்னு சொல்லிட்டு திரும்ப பாஜக. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான பிரதான கட்சியாக இருக்கக்கூடிய பாமக போன்ற கட்சிகளை உள்ளே கொண்டு வரும் வேலையை கொண்டிருக்கிறார்கள் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னதான் சொன்னா கூட தேமுதிக எல்லாம் சொன்னா கூட அவங்களுடைய கள நிலவரம் என்னங்கிறது தெரியும். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மக்களுடைய அதிருப்தி. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, இங்க திமுக அந்த கூட்டணி கட்சிகளை நீங்க வந்து திரும்ப பாராளுமன்ற தேர்தலை பத்தி ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்காம அதை பின்பு நம்ம வந்திருக்கிறத பாருங்க.
இல்ல சரி, மக்களுக்கு அதிருப்தி இருக்கு
மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. பாராளுமன்ற தேர்தல் மட்டும் போற மாதிரி இருக்கட்டும், ஆனா மாநில தேர்தலாக இருக்கட்டும், ரெண்டுத்துக்கும் ஓட்டு வேற மாதிரி போடுறாங்க.
ரமேஷ் சார். இல்ல, அந்த அதிருப்திய தங்கள் பக்கம் திருப்புறதுக்கு அதிமுக என்ன வியூகம் வச்சிருக்கு?
அந்த வகையில
ஏன்னா அணிகள் இன்னும் நிறைய இருக்கு, விஜய் இருக்கிறாரு, சீமான் இருக்கிறாரு. அப்போ அதிமுக வெல்வதற்கு என்ன வியூகம் வச்சிருக்காருன்னு பேசணும்ல நம்ம,
நிச்சயமா இருக்கு. இப்ப யார் யாரெல்லாம் அந்த கோட்டுக்குள்ள வருவாங்க.
அதை தான் சொல்லுங்கன்னு சொல்றேன்
இப்ப ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட பதினோரு மாதங்கள் மாதங்கள் நிலையில் நம்ம இவ்வளவு ரொம்ப ஏர்லியா
சார்.
டூ ஏர்லின்னு சொல்லலாம். அந்த மாதிரி
அடுத்த மாதம் தேர்தல் பிரச்சாரத்தெல்லாம் துவங்க இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. நீங்க ஆனா இன்னும் மாதங்கள் நிறைய இருக்குன்னு சொல்றீங்க, ஆனா அவர் தேர்தல் பிரச்சாரத்தையே துவங்க இருக்கிறாரு.
ஆமா. ஆஹ் இப்ப கேட்டீங்க பாத்தீங்களா, உங்க கேள்விக்கு இதுதான் பதில். அவங்க அதிமுக என்னும் கட்சி அவங்களுடைய தலைமையில தான் தமிழ்நாட்டுல கூட்டணி அமைகிறது அப்படிங்கறது எல்லாருக்கும் தெளிவா சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது அந்த கட்சி மிகவும் பலமும் களத்துல அடிப்படையாக அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் உடைய அந்த கட்சி அந்த வேலையை மிக தெளிவாக துவங்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிறதே நீங்க வந்து பார்க்கலாம்.
இல்ல சார், அதாவது இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா ரமேஷ் சேதுராமன் சார், தேர்தல் பிரச்சாரத்தை துவங்கிடலாம், அது எந்த தேதியை குறிப்பிட்டு வேணாலும்.
அதுக்கப்புறம் வந்து கூட்டணி கட்சிகள் இப்ப பாஜக தனியா வந்தாங்க.
ஆனா நாம் தேர்தலை என்ன வியூகத்துல கொண்டு போக போறோம், எந்த பிரதான இஷ்யூவை கொண்டு போக போறோம், நம்ம அதற்கு முன்பாக நம்முடைய அணிகளை சரியமைச்சிட்டோமா, அதான இங்க பிரச்சனைக்குரியது.
இல்ல இல்ல அதை தான் நான் திரும்ப சொல்றேன்.
ஏன்னா ஒரு பக்கத்தில் ஒரு பக்கத்துல நீங்க பாத்தீங்கன்னா பாஜகவோடு பாஜகவோடு இணைந்து செல்றதுலயே சில சிக்கல்கள் இருக்கு.
அணியை அமைச்ச மாதிரி பல நேரங்கள்ல தேர்தல்கள் வந்து திரு திரு கேட்கிறேன். நம்ம சொல்றோம். இப்ப இது வந்து அதே மாதிரி பல கருத்துக்கள் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க அதனால வந்து இதை தொடர்ந்து பயணிக்க முடியாதுன்னு ஒரு விஷயத்தை கூட நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஸோ நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னாக்க, அந்த கூட்டணி கட்டமைப்புங்கிறது ஒண்ணு, அதுல எப்படி எப்படி எல்லாம் வந்து வியூகங்கள் வகுக்க போறாங்கன்னு ஒரு நாள்ல தான் தெரியும். நீங்க ஒரு வருஷத்துக்கு முன்னே அதோட வியூகத்தை எதிர்பார்க்கறது எந்த வகையில சரியான. இன்னும் குறிப்பா நம்ம சொல்லணும்னாக்க, அதிமுக அவர்கள் தொழிலை தொண்டர்கள்ல இருந்து ஆரம்பிச்சு பூத் லெவல் வரைக்கும் அவங்க வேலைகளை முடுக்கி விடுறது அப்படின்னாக்க, நாளைக்கு ஒருவேளை கூட்டணி கட்சிகள் வந்து அவங்களுக்கு அந்த சீட்டுகளை ஒதுக்குறாங்கன்னா கூட அதிமுக தரப்பிலிருந்து அவர்கள் உண்டான அத்தனை ஒத்துழைப்பையும் வேலையும் செய்வார்கள். ஏன்னா கடந்த முறை அப்படி செய்துதான் திமுக அந்த கூட்டணி கட்சிகளை வெற்றி பெற வைத்து அந்த வாக்குகளை அறுவடை செய்து இன்று ஆட்சி கட்டில் அமர்ந்து கொண்டிருக்கிறதுங்கிறத நம்ம பார்க்கணும். அது ஒரு பெரிய பாடமாக இந்த கூட்டணிக்கு இருக்கிறது. அதனால ஒரு ஒரு ஸ்டெப்பா அவங்க பேரலி எடுத்து அதுக்கான நடவடிக்கைகள்ல ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
சரி, இப்போ மற்ற கட்சிகள்லாம் இருக்குல்ல, இப்போ திமுகவுடைய ஆன்டி இன்கம்பன்சி வாக்குகளை அறுவடை செய்யறதுக்கு தவெக இருக்கிறது, சீமானுடைய நாம் தமிழர் கட்சி இருக்கு, அவர்களும் தங்களுடைய வாக்கு சதவீதத்தை சீமானும் அதிகப்படுத்தி வச்சிருக்கிறாரு. விஜயுடைய அரசியல் கட்சி எந்த அளவுக்கு சதவீதங்களை எட்டும் அப்படிங்கிற கருத்து கணிப்புகளும் வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் பார்க்கிற போது இன்னும் வலிமையான ஒரு இடத்தை தானே அதிமுக நகரணும்,
இல்ல இல்ல நிச்சயமா நகருவாங்க.
இல்லைன்னா அது திமுகவுக்கு தானே பலமா போயிரும்.
அது எந்த கட்சிகளும் இல்ல இல்ல அப்படி கிடையாது.
ஒருவேளை முதலமைச்சர் ஸ்டாலின் இதெல்லாம் இதெல்லாம் அக்குமுலேட் பண்ணி தான் இருநூறு தொகுதிகள் அப்படிங்கிற இலக்கை அவர் நிர்ணயித்திருக்கிறாரோ, சதவீதத்தை பற்றி பேசாமல் வெற்றி அப்படிங்கிற தொகுதி இலக்குகளை நிர்ணயித்திருக்கிறாரோ?
வந்து ஏங்க நாற்பது நமதேன்னு சொன்ன சொல்லக்கூடிய ஒரு கட்சி இன்னைக்கே வெறும் இருநூறு தொகுதிகள் மட்டும் சொல்லணும், அத்தனை எங்களுக்குன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா இப்ப அவ்வளவு நல்ல வேலை பார்த்து பத்து தொகுதி எங்களுக்குன்னு சொல்லிட்டு போட்டோம், தமிழ்நாடே இருக்கக்கூடிய ஒரு தொகுதி விடாம எல்லாருக்கும் வெற்றி பெறுவோம்னு சொல்லணும். ஆனா இவங்க சொல்லக்கூடிய தொண்டர்களை உற்சாகப்படுத்தக்கூடிய வார்த்தைக்காக அந்த சொல்றது இருநூறு தொகுதி இதெல்லாம். ஆனா கள நிலவரம் என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இது மட்டும் இல்லை, அவர்கள் சீமான், தவெக, விஜய் அவர்களுடைய கட்சி, இந்த கட்சிகள் எல்லாமே வருங்காலங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னாக்க அவங்க இந்த ஒருவேளை அதிமுகவோட கூட்டணிக்கு வரலாம், அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவங்க பிரிக்கக்கூடிய வாக்கு வாக்குகள் எல்லாமே நீங்க
நான் என்ன கேட்கிறேன்னா, ஒருவேளை விஜயுடைய மக்கள் செல்வாக்கையும் சீமானுடைய மக்கள் செல்வாக்கையும் கணிக்காமல் எடப்பாடி பழனிசாமி திமுகவிற்கு மக்கள் பாடம் புகட்டுவார்கள் அப்படிங்கிற டோனுக்கு வராரா?
பாதகமாக திமுகவுக்கு பாடம் புகட்டுவாங்க அப்படிங்கறதுல எதுல இருக்கு? நீங்க வந்து பெருமளவுல அவங்களுடைய வாக்கு
தன்னை முதலமைச்சர் ஆக்குவாங்க, அதிமுகவை அரியணையில ஏத்துவாங்க, அப்படித்தானே புரிஞ்சுக்க முடியும்.
அதுவும் புரிஞ்சுக்கலாம். இப்ப எப்படி அது நடக்கும்? காரணம் என்னன்னாக்கா, ஒரு உதாரணத்துக்கு மேக்ஸ் புரிஞ்சுக்கணும்னு திமுகவிற்கு கடந்த முறை ஐம்பது வாக்குகள் வாங்கி வெற்றி பெற்றாங்க. அதிமுக வந்து நாற்பது வாக்குகள் வாங்கியது அப்படின்னு வச்சு, அது போக வந்து ஒரு பத்து சதவீதம் வாக்கு பத்து வாக்குகள் இருக்கு அப்படின்னா இந்த வாட்டி திமுகவுக்கு பன்னெண்டு வாக்குகள் சரிவு ஏற்படும் அப்படின்னாக்க அதிமுகவோட கூட்டணி இந்த வாட்டி இன்னும் இன்டாக்டா இருக்கும் அப்படின்னாக்க அப்போ ஆதாயம் யாருக்கு, யார் நேச்சுரலா வந்து இதுக்குள்ள வருவாங்க? நீங்க சொல்லக்கூடிய இந்த பன்னெண்டு சதவீத வா பன்னெண்டு வாக்குகள் அப்படியே நீங்க வந்து அதிமுகவுக்கு வரல, தாவேகாவுக்கும் நீங்க சொல்ற மாதிரி நாம் தமிழர் கட்சிக்கு போச்சுன்னு கூட வச்சுக்கோங்க, ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். அப்படியாக இருந்தால் யாருக்கு அட்வான்டேஜ் நீங்களே முடிவு பண்ணுங்க. நான் அப்படிதான் சொல்றேன். அப்படி இல்லாமல் இருந்து நிச்சயமாக அதிமுகவுக்கு ஏன் அட்வான்டேஜ் வரும்? திமுக அதிமுக தான் மாற்றி மாற்றி ஆட்சியில வந்து இந்த மூணாவது பிளவுன்னு வந்தது வந்து அந்த மக்கள் நல கூட்டணி தான் எந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்க்க பெரிய லெவல்ல இருக்காது. ஆனா தவெக போன்ற கட்சிகளுக்கு ஒரு இது இருக்கலாமே வந்து இது வந்து நிச்சயமா ஒரு நெகட்டிவ் இம்பாக்டை ஏற்படுத்தினாலும் தவெகவும் நாம் தமிழர் கட்சியும் ஒருவேளை கை கோர்த்தால் கூட நான் சொல்றேன் எப்படி இருக்கும்னாக்க அது பெரிய டேமேஜ் யாருக்கு?
சரி,
திமுக கூட்டணி.
சரி.